நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
நான் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லணும்.
என்ன சோமி சொல்லு. நீ என்னோட பேசுனதே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். சொல்லு. என்ன சோமி வெக்கமா? தலையெல்லாம் கீழே குமிஞ்சிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க.
சரிம்மா, என்னமோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
ஓ அதுவா, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. நானும் உங்களை லவ் பண்ணுறேன். உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சௌமி, உண்மையாவா?
ஆமாம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சிவா கேட்டியா? சௌமி என்னை லவ் பண்றாளாம். இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை சிவா. இதுக்கு தான் பிரதீப் நான் சொன்னேன், போய் அவளோட பேச, அப்பதான் எல்லாமே தெரியும்னு. நீ தான் அவசரப்பட்டு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புன. ரொம்ப thanks Siva, நீ சொன்னது எனக்கு இப்பதான் புரியுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் கொஞ்சம் சௌமியோட பேசிட்டு வரேன். ஓகேடா, நல்ல டைம் எடுத்து பேசிட்டு வா. ஓகே சிவா, வெயிட் பண்ணு. என்ன என்னையே பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுது?
இல்லை, உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் பயந்து ஓடிட்டேன். இப்போ மறுபடியும் நீங்கள் பேச வரும்போது எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது எனக்கு பயமாகவே இல்லை.
யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்களோட நம்ம பேசினாதான் அவங்கள பத்தி நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள இப்படிதான் சொல்ல முடியாதுல்ல.
சாரி, இனிமேல் உங்களை பார்த்து பயந்து ஓட மாட்டேன்.
அப்போ என்னை இனிமே உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு.
ஆமாம், இனிமேல் உங்களை எனக்கு பிடிக்கும், ஒரு நல்ல ஃப்ரெண்டா.
பாரா, அதுக்குள்ளேயும் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோமா?
ஆமாம், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, என் ஃப்ரெண்டோட நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ சாரி, நான் என் பேர் சொல்ல மறந்துட்டேன்ல. என் பேர் சோனியா.
ஓ அப்படியா? என்னோட பேரு?
எனக்கு தெரியும்.
ஓ, என்னோட பேரெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும், அந்த அண்ணன் பேசும்போது கேட்டிருக்கேன். உங்கள் பேர் சிவா.
ஓகே ஓகே, சரி சோனி. சோனின்னு கூப்பிடவா சோனியான்னு கூப்பிடவா?
என் பேர் சோனியா. என்னை எல்லாரும் சோனின்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படியே கூப்பிடுங்க.
சரி, அப்ப இனிமே நான் உன்னை சோனினே கூப்பிடுறேன்.
ம்.
சோமி, இவ்வளோ சீக்கிரம் நீ என்னை லவ் பண்றத சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
நீங்களும் இவ்வளோ சீரியஸாக என்னை லவ் பண்ணுவீங்கன்னு நானும் நினச்சி கூட பார்க்கல.
சரி சோமி, என்னை ஏன் உனக்கு பிடிச்சிருக்கு?
ம், எனக்கு தெரியல.
சொல்லுமா, எதுக்காகம்மா என்னை பிடிச்சிருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். சரி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பவா?
என்னம்மா அதுக்குள்ளேயும் கிளம்புறேன்னு சொல்ற?
இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு நடந்து தான் போவோம் சில நாள், அதனால தான் சொல்கிறேன்.
ஏன் என்னாச்சு, பஸ்ல எல்லாம் போக மாட்டீங்களா?
இல்லைங்க, கவர்மெண்ட் பஸ் தானே, எங்களுக்கு பிடிக்கும்போது நாங்கள் போவோம். இல்லைன்னா நாங்கள் நடந்தே வீட்டுக்கு போயிடுவோம். எங்கள் வீடு இங்கேருந்து பக்கம்தான்.
ஓ அப்படியா? அப்ப இனிமே உன்னைய பாக்குறதுக்கு நாங்க வண்டியில உங்க வீட்டுக்கிட்டே வந்து பார்க்கலாம்ல?
ஐயோ, வீட்டுக்கிட்ட எல்லாம் வந்துடாதீங்க. வீட்டுக்கு தெரிஞ்சால் என்னை கொன்றுவாங்க. நான் படித்து முடிக்கிற வரையும் நம்ம விஷயம் வீட்டுக்கு தெரியவே வேண்டாம்.
சரி சரி சரி, பயப்படாத பயப்படாத. இனிமே அங்கிட்டலாம் வரமாட்டோம், இங்கனே தான் வந்து நிற்போம். நீங்க வரும்போதே நான் பேசிக்கிறேன், ஓகேவா?
ம் சரி, எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசிக்கலாம். நான் கிளம்பவா?
சரி, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்ல, நம்ம வெளியில எங்கேயாவது போலாமா?
போகலாம், ஆனால் இப்போ இல்லை, அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஹே சௌமி நில்லு.
என்னாச்சு சௌமி, ஏன் ஓடி வர்ற?
ஒன்றும் இல்லடி, போகலாமா?
என்னாச்சுடா, லவ் பண்ண ஆரம்பிச்சு 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள எதுவும் சண்டையா? ஏய் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டேன்னு சொன்னேன், இல்லை லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு போறேன்னு சொல்றான். சரி சரி, நான் கூட எதுவும் சண்டை போட்டீங்களோன்னு பயந்துட்டேன்டா. சே சே, நாங்கள் ரெண்டு சண்டையெல்லாம் போட மாட்டோம்டா. சண்டை போடாம இருந்தா சந்தோஷம்தான். என்ன சுவாமி, சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் சண்டையெல்லாம் போட மாட்டோம்.
அது மாதிரி இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ரெண்டு பேரும் சண்டை போடாம ஹாப்பியா இருங்க.
ம் சரிண்ணா.
அப்புறம் சோனி கிளம்பட்டா?
ம் சரி.
என்ன சோனியும் தன்னனும் என்னமோ லவ் பண்ணுற மாதிரி பேசிக்கிறாங்க.
சரி சோனி, காலையில மீட் பண்ணலாம், பாய்.
ம் சரி, கிளம்புங்க.
இல்லைம்மா, ஃபர்ஸ்ட் நீங்க கிளம்புங்க. இப்பதான் சொன்னா சௌமி நீங்க நடந்து போகணும்னு. நீங்க நடந்து போங்க, நாங்க அதுக்கப்புறம் போறோம்.
ம் சரிண்ணா, நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
என்னவோ தெரியல, சோனி கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. சிவா கிளம்பலாமா? ஆ போலாம் பிரதீப், பைக் எடு போலாம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.